நான் மெய்யான தேவன், ஜீவனுள்ள தேவன், நித்திய ராஜா. என்னிடத்திலே வரு-, வருபவர்களை நான் புறம்பே தள்ளுவதில்லை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நீங்கள் நிம்மதியையும் நீங்கள் நம்பிக்கையும் பெற்றுக்கொள்வீர்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்திலே மக்கள் நிம்மதியையும் நம்பிக்கையும் தேடி எல்லா இடத்துக்கும் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். சிலர் கள்ளர்களும் கள்ள போதகர்களுமாய் இருக்கின்றார்கள். சொரூபங்களையும் அங்கே சென்று ஏதேதோ கல்லோ மண்ணத்தையும் வணங்கி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை எரேமியா பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே, கர்த்தரோ மெய்யான தெய்வம், அவர் ஜீவனுள்ள தேவன், நித்திய ராஜா என்று சொல்லி. பிரியமானவர்களே, இது ஏன் சொல்லுதோம் என்று பார்க்கும் பொழுது எரேமியா தீர்க்கன் அங்கே சுற்றி இருக்கின்ற வாழ்வு நிலைகளை பார்க்கும் பொழுது அங்கே இருக்கிற மக்கள் தவறான இடங்களிலே தவறான வழிகளிலே சென்று தவறான ஆராதனைகளை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அவர் க-, க-, ஒரு பாரத்தோடு சொல்லுகிறார், கர்த்தரே மெய்யான தேவன் என்று சொல்லுகிறார். இப்ப மெய்யான தெய்வம்னா என்னன்னா, அவர் சர்வத்தையும் உண்டு பண்ணினவர், அவர் சர்வத்தையும் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அடுத்த ரெண்டு வசனங்களை பார்க்கும் பொழுது பூச்சக்கரத்தை உண்டாக்கினவர், மின்னல்களையும் இடியையும் உண்டு பண்ணினவர், மழையை வருஷிக்க பண்ணுகிறவர், நம்முடைய வாழ்க்கையை சரிப்படுத்த மாட்டாரா? நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற எல்லா காரியத்தையும் ஆண்டவர் சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார். ஏன்னா அவர் மெய்யான தேவன். அந்த மெய்யான தேவனிடத்திலே நீங்கள் முறையிடுகிற ஜெபங்களும் ஆ, கண்ணீரும் ஆண்டவரிடத்திலே போய் சேர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவர் சில நேர சில நேரத்திலே தாமதிப்பாரே தவிர ஆண்டவர் அதினதின் காலத்திலே அதினதின் காரியங்களை நேர்த்தியாய் செய்கின்ற மெய்யான தேவன். அடுத்தது ஜீவனுள்ள தேவன் என்று சொல்லுகிறார். அப்போ ஜீவனுள்ள தேவனை சேவிக்கின்ற நாம் ஜீவனுள்ளவர்களாய் இருக்கிறோம். Living God, and therefore we have life in Christ. மூன்றாவது, அவர் நித்திய ராஜாவாக இருக்கின்றார். எட்டர்னல் கிங் என்று பார்க்கின்றோம். இப்போ அப்போன்னு இல்லைங்க, அவர் நித்திய ராஜாவா இருக்கிறபடினாலே என்னுடைய அப்பா நித்திய ராஜாவாக இருக்கின்றார், பரலோக பிதா. அப்ப நாம எவ்வளவு தைரியத்தோடு, எவ்வளவு நிம்மதியோடு, எவ்வளவு சமாதானத்தோடு, எவ்வளவு விசுவாசத்தோடு வாழ வேண்டும். ஆகவே இன்றைக்கு சொல்லுகிறார், நான் மெய்யான தேவன், ஜீவனுள்ள தேவன், நித்திய ராஜா. என்னிடத்திலே வரு-, வருபவர்களை நான் புறம்பே தள்ளுவதில்லை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நீங்கள் நிம்மதியையும் நீங்கள் நம்பிக்கையும் பெற்றுக்கொள்வீர்கள். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீர் மெய்யான தேவன், ஜீவனுள்ள தேவன், நித்திய ராஜா. உம்முடைய பாதப்படியிலே எங்களை சமர்ப்பிக்கின்றோம். நீர் எங்களை ஆண்டு கொள்ளும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.